கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து இன்னும் நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்கள், நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம், நம்ம வந்து நித்திய ஜீவன் நமக்கு கண்டிப்பாக உண்டு, நமக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார், இதெல்லாம் சொல்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை முறையும் நம்ம வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுற விதமும் பார்க்கும்போது நம்ம எப்பொழுதுமே அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னு நீங்கள் இப்போ கேட்குறீங்களா? ஜெபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? எப்பொழுதுமே நம்ம இந்த உலகத்தின் தேவைகளுக்காக மட்டுமே நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, இருக்க இடம், போகிறதுக்கு ஒரு வாகனம், அதே மாதிரி வந்து பிள்ளைகளோட ஆசீர்வாதம், நம்ம வேலைகள், இதை குறித்தே நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதை குறித்தே நம்ம கேட்டுக்கொண்டுகளாக இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக நம்ம பழைய ஏற்பாடு கிறிஸ்தவர்கள் தாங்க. இது அப்போ இதெல்லாம் தேவையில்லையா, நம்ம தேவனிடத்தில் கேட்கக்கூடாதான்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்கலாங்க. ஆனால் இதற்கு நம்ம முன்னுரிமை கொடுக்குறோமா? எப்போ பார்த்தாலும் இந்த உலகத்தின் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு அதற்கு பின்னாடியே ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இல்லை தேவனோடு நம்ம சஞ்சரிக்கணும், தேவனை போல் நம்ம மாறணும், அந்த தாகம் நம்ம இடத்துல இருக்கா? ஏன்னா அந்த உலகத்தின் காரியங்களுக்கு பின்னாடி போகும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள், நம்ம பேச்சுக்கள் எல்லாமே என்ன ஆகுதுன்னா இந்த உலகத்தின் தேவைக்கு பின்னாடியே போயிடும். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நம்ம டைமை கொடுக்காமையே போயிடும். ஏன்னா பழைய ஏற்பாட்டிலையும் அப்படி தானே. இஸ்ரவேல் மக்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய உலக பிரகாரமான தேவைகளை மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அந்த வனாந்தரத்தில் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பாடு கொடுங்க, எனக்கு தண்ணி கொடுங்க, எனக்கு உண்ண மாம்சம் கொடுங்க, இல்லைனா நான் எகிப்திலே இருந்திருப்பேனே, எனக்கு எகிப்தில் நல்ல சாப்பாடு கிடச்சிது. எப்படின்னா இந்த உலகத்தின் தேவை, அந்த மாம்சத்தின் தேவையை குறித்தே கேட்டுக்கொண்டிருந்தாங்க இல்லையா? கடவுளுக்கு தெரியாதாங்க, மக்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களுக்கு தண்ணி வேணும், அவங்களுக்கு ட்ரெஸ் வேணும், அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லி கடவுளுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா வந்து நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே பரமபிதாவுக்கு தெரியும் நமக்கு என்ன தேவைன்னு சொல்லி. நம்ம அதை எப்போ பார்த்தாலும் அதையே கேட்கும்போது நம்ம தேவனை விட்டு வழிவிலகிறவர்களாய் போயிடும், நம்ம முறுமுறுக்கிறவர்களாய் மாறிடும். ஏன்னா அந்த மன்னாங்கிறது வந்து அவங்களுக்கு என்னன்னே தெரியாது இல்லை. அதே மாதிரி மாம்சம் இத்தனை பேர்த்துக்கு எப்படி கிடைக்கும்னு சொல்லி அவங்க டவுட் பட்டது உண்டு. அதே மாதிரி வந்து தண்ணி இவ்வளோ மக்கள், கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்களுக்கு தண்ணி எப்படி கிடைக்கும்னு சொல்லி டவுட் பட்டது உண்டு. ஆனாலும் எல்லாத்தையும் அழகாக கடவுள் கொடுத்துட்டாருங்க இல்லைங்க. அதே தான் நம்மளும் வந்து இந்த காலத்தில் நம்ம அதையே கேட்க தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம பரமபிதா அதெல்லாம் நம்ம கொடுப்பாருங்க. அதை விட்டுட்டு நம்ம தேவனை போல ஒவ்வொரு நாளும் மாறணும். புதிய ஏற்பாட்டில் நம்ம கொடுக்கப்பட்டது என்னென்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நம்ம தரித்து கொண்டவர்களாக இருக்கணும். ஏன்னா வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் மக்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு தான் கேட்டாங்க. ஆனால் கடவுள் வந்து அவங்களுக்கு வஸ்திரத்தை கூட பழசாக போகவில்லை, அவங்க கால் கூட வந்து வீங்கலை. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் எட்டு நாலு. இந்த நாற்பது வருஷமும் உன்மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை.
நாற்பது வருஷமாக கடவுள் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவங்க வஸ்திரம் வந்து பழசே ஆகலைங்க. அதே மாதிரி அவங்க கால் வீங்கவும் இல்லை. அதாவது இஸ்ரேல் மக்கள் இதெல்லாம் கேட்கவே இல்லை, ஆனாலும் தேவன் கொடுத்தார். புதிய ஏற்பாடு காலத்தில் நம்ம என்ன தேடணும்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நம்ம தரித்தவர்களாய் மாறணும். ரோமர் பதிமூணு பதினாலுல பார்க்கிறோம், துர்ச்சைக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். நம்ம இந்த புதிய ஏற்பாடு காலத்துல நம்ம வந்து என்ன கடவுள்கிட்ட கேட்கிறோம்னா, நான் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்றேன்னா. பழைய ஏற்பாடு காலத்துல மாம்சத்துக்கு தேவையானதை கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. நம்ம இந்த புதிய ஏற்பாடு காலத்துல மாம்சத்தை பேணாம நம்ம ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம ஆத்மாவுக்கு தேவையான காரியங்களை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நம்மை தரித்துக் கொள்ளும் இல்லையா? நீங்க பதிமூணாவது வசனம் வாசினா, களியாட்டம் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். நம்ம ஒரு குருடனை போல நடக்காம இயேசு கிறிஸ்து நம்மை தரித்து கொண்டு பகலில் நடக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நம்ம மாறக்கடவோம். ஏன்னா நம்ம நிறைய நேரம் வந்து இதை நம்ம கேட்கறது இல்லை. தேவன் வந்து இதை தான் கொடுக்க ரொம்ப ஆசையா இருக்கார் இல்லை? என்னை போல நீ மாறு, ஒவ்வொரு நாளும் என்னை போல மாறுன்னு சொல்லி தேவன் நம்மளுக்கு ஆவியானவரை கொடுத்து ஆவியானவரை வச்சு நம்ம ட்ரெயின் பண்ணி கொண்டே இருக்கிறார். நம்ம அதை விட்டு கொண்டு இந்த உலகத்தின் காரியத்தை நம்ம முன்னுரிமை கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம வழி விலகி போயிடும். ஏன்னா இந்த உலகம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல், இந்த மாம்சம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்கு பின்னாடி போகாமல் கடவுள் அதெல்லாம் கொடுத்துருவாங்க, அதை பற்றி நம்ம கவலையே பட தேவையில்லை. நம்ம வந்து இந்த ஆத்ம தேவைக்காக, இந்த ஆத்மாவை நம்ம தேவனிடத்துல கூட்டிட்டு போறதுக்காக நம்ம என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம வேதத்தை தியானித்து அந்த வேதத்தின்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தேவன் வந்து நம்ம உலகத்தின் தேவைகள் எல்லாம் சந்திச்சிருவார் இல்லை? ஏன்னா பரமபிதா நமக்கு என்ன வேணும்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்காரு. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம ஜெபங்கள் இன்னையிலிருந்து நம்ம மாறணும். கடவுளோட சிந்தையை நம்ம கேட்போம். ஒவ்வொரு இடத்துலையும், நம்ம வேலை செய்கிற இடத்துலனாலும் சரி, நம்ம படிக்கிற இடத்துலனாலும் சரி, நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்னாலும் சரி, இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார், இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன் தான் எப்படி அவர் பேசுவார், எப்படி நடப்பார், இந்த மாதிரி நம்ம யோசித்து தேவனுடைய துணையை கொண்டு நம்ம அப்படி வாழும்போது தேவன் வந்து நம்ம மேலே பிரியமாக இருப்பார். அதனால் நம்ம இந்த உலகத்தின் காரியங்களை விட்டுட்டு ஆவிக்குரிய காரியங்களை நம்ம தேடுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.